அம்முக்குட்டி வணக்கம். அதாவது இந்த பொங்கல் அப்படிங்கிறது மகிழ்ச்சி நிறைந்த பொங்கல் அப்படின்னு முதலமைச்சர்கள் சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு எந்த வகையிலலாம் மகிழ்ச்சி? அம்முக்குட்டி, அதில் ஏதாவது மியூட்ல தான் வச்சிருக்கீங்களோ? நீங்க பேசுற அந்த மொபைல்ல மியூட்ல எதுவும் இருக்கோ?
இப்ப கேக்குதுங்களா சார்?
ஆ, கேக்குது கேக்குதுங்க, நீங்க பேசலாம்.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சார். என் பேர் அம்முக்குட்டி, நான் செங்கல்பட்டு மாவட்டம்.
வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ம்.
நம் முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம முதலமைச்சர் ஐயா எங்களுக்கு கொடுத்த அந்த 3000 ரூபாய் எங்களுக்கு வந்து கலக்கல் பொங்கலா அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ எங்க ஊர்ல எங்க இந்த ரொம்ப கடல் கொந்தளிப்பாகவும் காற்று அதிகமாகவும் இருக்கிறதுனால கடலுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாசமா யாருமே போகல.
ம். ஓ,
இப்ப இந்த 3000 ரூபாய் ஐயா கொடுத்ததுனால இப்ப இந்த பொங்கலை வந்து நாங்க எங்க குடும்பம், நாங்க மட்டும் இல்லை, எங்க சமூக மீனவ சமுதாயம் அனைவரும் பாத்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக கொண்டாடுறாங்க இந்த பொங்கலை.
ஓகேம்மா. இப்போ வந்து கடல் வந்து மிக அலையினுடைய அந்த வீச்சு ஜாஸ்தியா இருக்கிறதுனால கடலுக்கு போகலங்கும் போது இந்த பொங்கலினுடைய கொண்டாட்டமே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்திருக்கு இல்லையா? அந்த நேரத்துல இந்த 3000 ரூபாய் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு உதவி. இப்ப நீங்க மீனவ குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்ணா, சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்ணா?
ஆமா, ஆமாங்க சார்.
ஓகே. இப்போ இந்த 3000 ரூபாய் வச்சு என்ன பிளான் போட்டிருக்கீங்க உங்ககிட்ட நீங்க?
இப்ப என் பொண்ணு வந்து சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு அவங்க காலேஜ் படிக்கிறாங்க, பெரியவங்க சின்னவங்க 9th படிக்கிறாங்க.
ஓகே.
எங்களுக்கு அப்ப அந்த கடல் வருமானம் இல்லாததுனால நாங்க துணி எடுக்க முடியாம இருந்தோம்.
ம்.
எனக்கு ட்ரெஸ் வேணும், ஐயா 3000 கொடுத்தாங்கல்ல, எங்க 2 பேருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுங்க சொல்லிட்டு அடம் பிடிச்சி ட்ரெஸ் வாங்கினாங்க. இன்னைக்கு வந்து அவங்க காலேஜ்ல பொங்கல் ஃபெஸ்டிவல்ல கொண்டாடினாங்க.
ஓகே
அந்த காசுல எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுன்னு தான் போனாங்க.
ஓகே. இந்த 3000 ரூபாய் கொடுத்தது தெரிஞ்சு நீங்க Dress வாங்கி கொடுத்தா போச்சுன்னு கேட்டு வாங்கி போட்டு போயிருக்காங்க நீங்க காலேஜுக்கு.
அவங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு ஆமாங்க ஐயா, 3000 ரூபாய் வாங்குனீங்கல்ல, காசு கொடுத்தாங்களே, எங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க அப்படின்னு என்கிட்ட சண்டை போடுறாங்க.
ஓகே அம்முக்குட்டி, இப்போ முதலமைச்சர் அவர்கள் வந்து
அதனால அந்த
பெண்களுக்கு நிறைய திட்டங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. மற்ற எந்த திட்டங்கள்லாம் நீங்க பயனடைகிறீங்க சொல்ல முடியுமா?
மகளிர் உரிமை தொகைங்க சார். அது பாத்தீங்கன்னா அதனால எங்களுடைய நாங்க தனிப்பட்ட முறையில எங்க செலவுங்களை நாங்களே கவனிச்சுக்கிற மாதிரி எங்க வீட்டுல இருக்கிறவர்கிட்ட கேட்காம அந்த அவங்க அந்த பணத்தை வச்சிருந்து எங்களுக்கு என்ன தேவையோ இல்லை எங்க குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நாங்க பண்றோம். அது ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கு அந்த கலைஞர் மகளிர் உதவி.